கேள்வி பிறந்தது அன்று, நல்ல பதில் கிடைத்தது இன்று.
வணக்கம் அன்பர்களே. THAGAVAL salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
சித்திரச் சோலைகளே உமை நன்கு திருத்த இப்பாரினிலே முன்னர் எத்தனை தோழர்கள் ரத்தம் சொரிந்தனரோ உங்கள் வேரினிலே.
பல வண்ணங்களில் குரோட்டன்ஸ் இலைகள். இன்றைய தலைப்பில் நாம் பார்க்கப் போவது மிகவும் அழகானதொரு தாவரத்தை பற்றியது, குரோட்டன்ஸ். இதன் இலைகள் பச்சை, மஞ்சள், சிவப்பு, ஆரஞ்சு, கருப்பு என்று பல வண்ணங்களில் காணப்படுகின்றன. அந்த வண்ணங்கள் இயற்கையாக எப்படி உருவாகின்றன? இது ஒரு அழகுக்காக மட்டுமா அல்லது அறிவியல் காரணம் உண்டா? குரோட்டன்ஸ் ஒரு வண்ணத் தாவரம். குரோட்டன்ஸ் என்பது ஒரு அலங்கார தாவரம். இதன் இலைகள் மிகுந்த வண்ணமயமானவை. வண்ணமயமான இலைகளை பெற்றிருக்கும் தாவரங்களில் குரோட்டன்ஸ் முதன்மையான முக்கியமான ஒன்று. இதனால் தான் இது வீடுகளில், பூங்காக்களில், அலுவலகங்களில் அழகுக்காக வளர்க்கப்படுகின்றது. வண்ணத்திற்கு காரணம் என்ன? பொதுவாக இலைகளின் பச்சை நிறத்திற்கு காரணம் குளோரோஃபில். அதுதான் சூரிய ஒளியை உறிஞ்சி தாவரங்களுக்கு உணவு பாதையை உருவாக்க உதவுகின்றது. ஆனால் குரோட்டான் இலைகளில் மட்டும் பச்சை நிறம் மட்டும் இல்லாமல் மஞ்சள் சாந்தோஃபில்கள், சிவப்பு ஊதா ஆந்தோசியானின்கள், ஆரஞ்சு கரோட்டினாய்ட்ஸ்கள் போன்ற வேதிப்பொருட்கள் கூட உள்ளன. இந்த வண்ண துகள்கள் எல்லாம் ஒன்றோடு ஒன்று கலக்கும் போது வெவ்வேறு வண்ணமயமான வடிவங்களில் இலைகள் தோன்றுகின்றன. ஏன் இந்த வண்ணங்கள் தேவைப்படுகின்றது? இது வெறும் அழகு மட்டும் அல்ல, இவை சில முக்கிய பணிகளையும் செய்கின்றன. பிரகாசமான ஒளியை கட்டுப்படுத்துதல். அதிக ஒளி கிடைக்கும் இடங்களில் குளோரோஃபில் சிதைந்து விடாமல் இருப்பதற்காக ஆந்தோசியானின் போன்ற வண்ணத் துகள்கள் ஒளியை சீராக பரிமாறிக்கொள்ளும் வேலையை செய்கின்றன. தாவரத்தை பூச்சிகளிடம் இருந்து காத்தல். வண்ணமயமான இலைகள் சில பூச்சிகளுக்கு மயக்கமூட்டும் வகையில் அமைந்து பூச்சிகள் தாவரத்தை தாக்குவதை தடுக்க உதவுகின்றன. வளரும் சுற்றுச்சூழலுக்கு ஏற்ப ஒளிச்சேர்க்கை மாற்றங்கள் ஏற்படுகின்றன. அதிக குளிரோ வெப்பமோ உள்ள இடங்களில் குளோரோஃபில் மட்டும் இன்றி மற்ற வண்ணப் பாகங்கள் உதவிகரமாக இருக்கின்றன.
மனிதர்களுக்கான அழகு மற்றும் ஆரோக்கியம். குரோட்டான் ஒரு ஹார்மோன் சமநிலைக்காகவும் மன நிம்மதிக்காகவும் பரிந்துரைக்கப்படும் நேச்சுரல் டெக்கரேஷன்களில் ஒன்றாக மாறியுள்ளது. நிறைவாக, குரோட்டான் இலைகள் வண்ணமயமாக இருப்பது அதன் அழகுக்காக மட்டும் அல்ல, அதனுடைய வண்ணத் துகள்கள் சுற்றுச்சூழலின் உச்சநிலை மற்றும் தன்னுடைய பாதுகாப்பு முறைகளும் காரணம் ஆகும். அதாவது இது ஒரு அறிவியல் அறிவும் இயற்கையின் அற்புதமும் சேர்ந்த ஒரு வண்ண கலவையின் கலையாகும். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.